என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கன் ஆள் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி என் மீது அன்பும் பாசமும் வைத்திருக்கும் என் அன்பு சகோதரர்களே என் ஆர்வியின் தம்பிகளே உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சமூகநீதி போராளி மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்களின் நினைவு நாளுக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டியதுக்காக ஒரு காக்கி யூனிஃபார்ம் போட்ட போலீஸ் ஆபிசர் சொல்லியிருக்கார் இல்ல பசுபதி பாண்டியன் தியாகியால பசுபதி பாண்டியனுக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டுறேன் இதுக்கு எனக்கு தெரிய வந்து இந்த சமூகத்தை கண்டித்து சமூக வலதனமான வாட்ஸ்அப்பிலே நான் ஒரு வீடியோ போட்டேன் அதற்காக என் மீது எனக்கு ஒரு வழக்கு போட்டாங்க சாதி கலவரத்தை தூண்டுவது போல் பேசியதாக அதே போலீஸ் ஆபீசர் பாளையங்கோட்டை தால்கா காவல் நிலையக்கு இருக்கிறார் அவரு நான் எங்க மாமாவுக்கு உடம்பு சரியில்லை என்று போலீசாரத்தை சொல்லிட்டு தான் பார்க்க போனேன் நான் போற வழி பாளையங்கோட்டை தால்கா காவல் நிலைய எல்லைக்கு உள்பட்டேன் இதை ஒரு வாய்ப்பால் பயன்படுத்தி நிலைய பாளையம் பறித்து ஸ்டேஷனில் கூட்டு போய் போலீஸாரு கெட்ட வந்ததாக என் மீது என் கூட சேர்ந்தவர் மீது என் கார்கள் மீது வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைத்து குண்டார் தடுப்பு சட்டம் போட்டார்கள் ஒன்பது பேருக்கு தடுப்பு காவல் சட்டம் போட்டார்கள் அது ரெண்டு பேருக்கு தேசிய பாதுகாப்பு சட்டம் ஏழு பேருக்கு குண்டார் தடுப்பு சட்டம் இந்த குண்டார் தடுப்பு சட்டனாலே நாலஞ்சு வழக்கு இருக்கணும் கட்டுப்படுத்த முடியாத குற்றவாளியா இருக்கணும் அப்பதான் குண்டா சட்டம் போடணும் இந்த வழக்குல ஒரு மூணு பையன்களுக்கு ஒவ்வொரு வழக்கு தான் இருக்கு ஒரு பையனுக்கு செவன்டி கிடையாது அவனுக்கு குண்டா சட்டம் தம்பி தளபதி பட்ட பகல்ல வெட்டி கொடுகொலை செய்யப்பட்டார் அந்த வழக்குல மொத்தமே ஆறு சட்டம் தொண்ணூறு நாள்ல பெயில் கிடைச்சிருச்சு இனமான சுந்தங்களை பாருங்க எவ்வளவு ஒரு சாதியை அடக்குமுறை பாருங்க எல்லாத்தையும் தான் இன்னைக்கு எல்லாம் வந்திருக்கிறேன் அதாவது குண்டார் குண்டார் சட்டம் ஏதாவது தடுப்பு காவல் சட்டத்தில் இருந்தா அது வந்து கலெக்டர் போடுவாங்க இல்லைன்னா அந்த கமிஷனர் அந்த மாவட்ட எஸ்பி போடுவாங்க அப்படி போடும்போது நம்ம வீட்டில் ஏதாட்டும் ரத்த சம்பந்தப்பட்டவங்க யாரோ இறந்துட்டா அப்பாவோ அம்மாவோ சகோதரர்களோ பிள்ளைகளும் இறந்துட்டா அதுக்கு அவங்க அவங்க அதை கலெக்டரோ எஸ்பியோ லீவு கொடுக்கிறதுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் லீவு கொடுக்கிறது ஜியோ இருக்கு ஆனா எனக்கு எங்க அம்மா இறந்ததுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தாங்க கடலூர் மத்திய சேர் எங்க இருக்கு திருநெல்வேலி சச்சனூர் எங்க இருக்கு அப் அண்ட் டவுன் போயிட்டு வரைக்கும் இருபது மணி நேரம் நாலு மணி நேரம் எங்க அம்மாவுக்கு வந்து நான் இறுதி இறுதி கருத்து செஞ்சுட்டு போனேன் அந்த நாலு மணி நேரத்தில் பதர பதம் செஞ்சுட்டு போனேன் அந்த கருமாறி காரியத்துக்கு நம்ம மக்கள்னால அந்த கருமாறி காரியத்தை பாரு இன்னைக்கு வரைக்கும் என் மனசுல உறுத்திக்கிட்டு இருக்கு எங்க அம்மாவுக்கு அந்த முடிவு எடுக்க முடியலன்னு தேசிய பாதிப்பு சட்டம் வர உடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பெரிய பெரிய துன்பத்தை ஏற்படுத்திட்டாங்க எங்க அம்மாவுக்கு அந்த காரியம் செய்யறதுக்கு லீவு கொடுக்கறதுக்கு காவல்துறை கடுமையான ஒரு கோர்ட்டில் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க கண்டிப்பா எங்க அம்மா மே மாசம் நாலாம் தேதி இறக்குறாங்க தம்பி தீபத்துக்கு நினைவு நாள் மே மாசம் இருபதாம் தேதி வருது அந்த பதினாறாம் நாளைக்கு இருபதாம் தேதி வருதுனால எல்லா நண்பரும் கேட்டுக்கொண்டதுனால ஒரு நாலு நாள் கழிச்சு வச்சு கொடுக்காங்க நாலு நாள் கழிச்சு கொண்டு கோர்ட்ல போட்டா பதினாறு நாள் முடிஞ்சு போச்சுன்னு கோர்ட்ல ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அடுத்த கோர்ட்ல போட்டா இவங்க வெளியில வந்தா சட்ட ஒழுங்கு பிரச்சனையா வந்துறாங்க என் திமுக வெட்டினவங்க வெளியே வந்திருக்காங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகும் இதெல்லாம் சமூக நீதி பேசும் முதலமைச்சர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு ஒருவேளை அவரு பார்வையில தான் சமூக நீதியா தெரியல ஏன்னா தியாகி ஐயா இமானுவல் சேகரன் குறுபூச்சை விழாவில் அதை நடந்துகிட்டு இருக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது குருப்பூச்சிக்கு வந்தாரு முதலமைச்சர் சமூக நீதி அநீதி மற்றும் ஒரு சார்பாகவும் சாதியமாகவும் செயல்படும் காவல்துறையினருக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் எங்கள் மனதார நேசிக்களை எங்கள் மனது புண்படும் வரை பேசினால் அதை நான் கண்டிப்பேன் அதனால் எத்தனை வழக்கு போட்டாலும் அதை நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் மற்றும் சிவகங்கை மாவட்டம் மாடபுரம் கோயில் காவலாளி சகோதரர் அஜித் குமார் அடித்து படுகொலை செய்யப்பட்ட செய்தியை செய்தித்தாளில் படித்து ரொம்ப மனவேதனையாக இருந்தது அந்த மாடபுரம் காளியம்மன் தான் அந்த அஜித் குமார் படுகொலை செய்யப்பட்டிருக்க காவல்துறை அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அஜித் குமார் வழக்கை தமிழக அரசு சிபிடம் ஒப்படைத்தது போல் அஜித்குமார் குடும்பத்துக்கு தமிழக அரசு நிவாரணம் வழங்கியது போல் தென்காசி மாவட்டம் சங்கரங்களை சேர்ந்த வடக்கு புதூரை சேர்ந்த வேல் டிரைவர் முருகன் அவர் குடும்பத்துக்கும் உரிய நிவாரணம் தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக் கொள்கிறேன் முருகன் வழக்கையும் சிபிஐ ஒப்படைக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக் கொள்கிறேன் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் ஊரை சேர்ந்த சகோதரர் கபீர் என்பவர் தன் கூட படிக்கும் மாற்று சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை காதலித்ததனால் அவர் சகோதரரால் தம்பியால் தம்பியால் அந்த இந்த நவீன இப்படி ஒரு சாதிய வெறியா சாதிய வெறியோடு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் காதலித்த பெண்ணோட அப்பா அம்மா வந்து ஒரு போலீஸ்காரங்க அவங்க வந்து எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் பழக வாய்ப்பு கிடைச்சிருக்கும் இந்த குற்றம் பண்ணா இந்த குற்றத்துக்கு இந்த தண்டனை தெரியும் அவங்க வளர்த்து எடுத்த பிள்ளை இவ்வளவு சாதிய உரியோடு நடந்துக்கிறதா என்றால் தடகள வீரரா அப்போ நல்லா படிச்சிருப்பான் அவனும் உலக அறிந்த போய்தான் அவன் இவ்வளவு சாதிய வெறியோடு நடந்துக்கிறதான் என்றால் இது எப்படி சொல்றது சகோதரர் டாரேக்டர் மாரிராஜ் மாரிராஜ் அண்ணன் சொன்னது போலதான் தென் மாவட்டத்தில் நடக்கும் பிரச்சனை இது ஒரு உளவியல் பிரச்சனை இந்த உளவில் பிரச்சனை சட்டத்தால் சரி செய்திட முடியாது அந்த உளவில் பிரச்சனை அந்த உளவியல் ரீதியாக சரி பண்ண முடியும் அதாவது திறப்பின் அடிப்படையில் வழங்கு இடஒதுக்கீடை அதாவது சாதியின் அடிப்படையில் வழங்கும் இடஒதுக்கீடை பொருளாதார அடிப்படையில் வழங்கினால் மட்டுமே இந்த உளவியல் பிரச்சனை சரி பண்ண முடியும் பள்ளிக்கூடத்தில் சாதி என்னன்னு கேட்காதீங்க உங்க குடும்பத்தோட பொருளாதார என்ன கேளுங்க இந்த சாதி பிரச்சனை ஒளியோ இந்த சாதி இளைய நிலைகள் முடிவுக்கு வரும் ஆகவே மத்திய மாநில அரசுகள் இனிமேலாட்டும் இந்த சாதி பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரணும் என்றால் நீங்க நல்ல நோக்கத்தை என்னதே என்றால் சாதியின் பேர் இடவதிக்கெடு வழங்குவதை நிறுத்திவிட்டு பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் என் சார்பாகவும் என் சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் எழுச்சியக்கம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்